july kaatril அப்படின்ற படத்தோட இசை வெளியீட்டு விழாவை இன்னைக்கு சென்னையில பிரம்மாண்டமா நடத்தியிருக்காங்க படக்குழு. அந்த நிகழ்ச்சியில பிரபல டைரக்டரான KS ரவிக்குமாரும் பிரபல நடிகரான கார்த்தியும் சிறப்பு விருந்தினராக கலந்துட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின நடிகை kasthuri கார்த்தியை பேச அழைக்கும் போது, ஒரு நிமிடம் உங்க அப்பா இங்க இல்ல, அதனால ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு கார்த்திய தன் பக்கம் இழுத்திருக்காங்க. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத karthi கோபத்தோட மைக்க பிடிச்சு, இது தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கு, செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரு மரியாதையே இல்லாம போயிடுச்சு, செல்ஃபி எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள கேட்டுட்டு போட்டோ எடுக்கணும்ன்றதே கிடையாது, சடனா மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிக்கிறது, அப்புறம் முன்னாடி ஒரு பிளாஷ் பின்னாடி ஒரு பிளாஷ், அவ்வளவு பிளாஷ் கண்ணுல பட்டா மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், ஒரு விவஸ்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன், வருத்தமா இருக்கு, இப்ப சொன்னாதான் உண்டு அப்படின்னு செம்ம கோபத்துல பேசியிருக்காரு நடிகர் karthi. மேடையில karthi இப்படி பேசினதை பார்த்து kasthuri ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் karthi பேசி முடிச்சக்கப்புறம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வந்த நடிகை kasthuri கார்த்தியோட கோபத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் செல்ஃபி எடுக்கல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. கார்த்தியோட அந்த செயலை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செல்ஃபி குறித்து karthi சொன்ன விஷயம் சரியா இல்லை தப்பா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.